எலி கூட சில நேரம் என்னங்க மாப்பிள்ள ஏங்க இப்படி மெலிஞ்சு போயிட்டீங்க, நல்லா சாப்பிட்றீங்களா இல்லையா, பயப்படாதீங்க, நல்லது பொல்லாததையெல்லாம் வாங்கி வளைச்சு வளைச்சு சாப்பிடுங்க, அப்போதான் நல்லா புஷ்டியாக தெம்பாக இருக்க முடியும் அப்படின்னு யானையை பார்த்து எகத்தாளமாக கேட்குமா. அதே மாதிரி தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் தன்னோட கூட்டணி கட்சியான பிஜேபியை பார்த்து எகத்தாளமாக ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. ஏங்க எங்களை பற்றி நீங்கள் என்னென்னுங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களையெல்லாம் என்ன ஏமாளிகள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலாக நாங்கள்லாம் கோமாளிகள், ஐ மீன் கோபமான மனிதர்கள். உங்களுக்கு மந்திரி சபையில் நாங்கள் இடம் கொடுக்கணுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாத. கூட்டணியெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான், எல்லை மீறிச்சே கூட்டணியாவது கூந்தலாவதுன்னு போயிட்டே இருப்பான் அப்படின்னு எடப்பாடியார் பிஜேபிக்கு எதிராக ஏகப்பட்ட அதிரடி அட்டாக்குகளை பண்ணியிருக்கிறாரு. என்னடா சொல்ற, நம்ம எடப்பாடியாரா, நமக்கு கடன் கொடுக்க வேண்டிய வடக்குப்பட்டி ராமசாமியா அது அப்படிங்கிற மாதிரி நம்ம பழனிசாமியா, அவரு பாஜக கிட்ட அவ்வளவு பவ்யமாலடா நடந்துக்குவாரு. அவங்களே இவரை உக்கார சொன்னாலும் ஏன் பழனிசாமி நின்றுகிட்டே இருக்கிறீங்க, அட உக்காருங்க அப்படின்னு அவங்களே சொன்னாலும் இருக்கட்டுங்க, பெரியவங்களுக்கு முன்னாடி உக்காடுறத அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்கன்னு அப்பயும் கை கட்டிக்கிட்டு குனிஞ்ச மேனிக்கே இருந்துட்டு வருவாரு. அப்பேற்பட்ட பழனிசாமி பாஜகவை எதிர்த்து பேசி இருக்கிறாரா, எங்களால நம்பவே முடியலையேங்கிறீங்களா? உண்மைதான், என்னாலையும் ஆரம்பத்தில் அதை நம்ப முடியலதான். எடப்பாடியாவது எதிர்த்து பேசுறதாவது என்னங்கடா இது பித்தலாட்டமா இருக்குதுன்னு அந்த பக்கம் எட்டி பார்த்தா அப்புறமா தான் உண்மை தெரியுது. இந்த அத்தனை விஷயங்களையும் அவர் பிஜேபிக்கு எதிராலாம் ஒன்றும் பேசல, அத்தனையும் திமுகவுக்கு ஒரு தகவலாக கொடுத்துருக்கிறாரு, அவ்வளவுதான்.
இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல.
இந்த பேச்செல்லாம் எடப்பாடியார் கூடுன கூட்டத்தை பார்த்து உற்சாகமாகி ஒளறி கொட்டினதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வந்து பேசின ஒரு விஷயம்தான். ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒரு 4 பஞ்சு டயலாக்குகளை நச்சுன்னு பேசிக்கிறேங்க, அப்போதான் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கொஞ்சமாச்சும் அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னா அடிமை பழனிசாமி அடிமை பழனிசாமின்னு மானத்தை வாங்குறாங்கங்க. நீங்கள் இதை ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. நான் சாயங்காலமாக இந்த பஞ்சு டயலாக்கை பேசிட்டு நாளைக்கு காலையில் உங்கள் கை காலையெல்லாம் அமுக்கி விட வருவேன்ல, அந்த கணக்கில் இதை கழிச்சுக்கலாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு அவரோட எஜமானர்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் எடப்பாடியார் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. இதை பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அதாவதுங்க, அவர் எங்களை எல்லாம் எதிர்த்து ஒன்றும் பேசல, திமுக காரங்க தொடர்ந்து அவரை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆல்ரெடி பாதி அதிமுகவை பழனிசாமி பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டாரு, அடுத்த வருஷமெல்லாம் முழுசா வித்து சாப்பிட்டுருவாரு அப்படின்னு தொடர்ச்சியா அவங்க மேல அட்டாக் பண்றதுனால அதுக்கு ஒரு பதிலடி பதிலாக தான் எடப்பாடியார் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரே தவிர எங்களுக்குள்ளேயெல்லாம் எந்த சிக்கலும் இல்லை, எங்களை திட்டுறதெல்லாம் அவரோட நோக்கம் இல்லை, எங்களுக்கு எந்த மெசேஜையும் கன்வே பண்ற உள்நோக்க கூந்தெல்லாம் இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நாயினார் சிம்பிளா இந்த மேட்ரு முடிச்சிட்டாரு. உண்மையும் அதுதான், பிஜேபியை எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு எடப்பாடியார் ஒர்த்தானவர் கிடையாது.
அவ்வளவுதான். மற்றபடி இந்த உப்பு சப்பு இல்லாத மேட்டரை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் கண்டென்ட் இல்லாமல் காஞ்சி கிடக்கிற சில பல புலனாய்வு புலிகள்லாம் இதை வச்சு ஒரு மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியார் ஒரு மெகா பிளான் போடுறாரு. அவர் சொல்றாரு இல்லையா, மெகா கூட்டணின்னு பெரிய கட்சி ஒன்று தன்னோட கூட்டணிக்கு வருதுன்னு, அதுக்கான அஸ்திவாரம் தான் இது. இந்த பக்கம் பிஜேபியை கலட்டி விட்டுட்டு அந்த பக்கம் காங்கிரஸை உள்ள இழுக்க போறாரு. கூடவே விஜய் கட்சியும் சேர்த்து மெகா கூட்டணி ஒன்று எடப்பாடி அமைக்க போறாரு. அவரோட ராஜதந்திரம்ங்கிறது வேற லெவல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உருட்டிட்டு போறாங்க. ஏன்னா கண்டென்ட் இல்லைங்கிறதுக்காக கம்பெனியை மூடிட்டா போக முடியும்? எதையாவது வச்சு உருட்ட வேண்டியதான். இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாத விஷயத்தை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்ட வேண்டியதான். உருட்டிட்டு போறாங்க. அரசியல்ல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறதெல்லாம் உண்மைதான். கூட்டணியெல்லாம் எப்ப வேணாலும் பிச்சுக்கிட்டு போகுங்கிறதெல்லாம் பிராக்டிக்கலான உண்மைதான். ஆனா அதுக்கான அறிகுறி இது கிடையாது. இது மாதிரி இன்னும் பல சிறப்பான சம்பவங்கள் நடந்தால் மட்டும்தான் எடப்பாடியார் பிஜேபியை கலட்டி விட போறாருன்னு நாம சந்தேகப்படலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்னோம்ல, இதெல்லாம் சாயங்காலமா போய் கை கால் அமுக்கி விட்டு ஒரு மாதிரி கணக்கை நேர் பண்ணிட்டு வந்துருவார் எடப்பாடியார். அவ்வளவுதான். எடப்பாடியாரோட இந்த மொத்த பேச்சும் அதுக்கு பிஜேபியோட எதிர்வினையையும் ரெண்டையும் வடிவேலுவோட ரெண்டு comedy க்குள்ள ஒட்டு மொத்தமா சுருக்கிடலாம். அதாவது அங்க என்னம்மா சத்தம் அப்படின்னு அங்கிருந்து கேள்வி வரும்போது சும்மா பேசிக்கிட்டு இருக்கிற மாமா அப்படின்னு இங்கிருந்து வடிவேலு ஒரு பதில் கொடுப்பார்ல, இதுதான் எடப்பாடியாரோட நேற்றைய பேச்சுங்கிறது. அதே மாதிரி அந்த பக்கம் பிரபுதேவாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு வடிவேலு வளைச்சு வளைச்சு ஒரு கதை சொல்லுவார்ல, எதிர்த்தாப்புல ஒரு பொண்ணை நிக்க வச்சுக்கிட்டு, இப்பதான் என்னுடைய பிரதர் துபாயிலிருந்து மார்க் கால் பண்ணியிருந்தான், எண்ணெய் கிணறு எரிஞ்சு போச்சான், 20 crore லாஸான், அதுக்கு அழுது புலம்புறான். ஆஃப்டர் ஆல் 20 crore லாஸுக்கு அவன் ஏன் இப்படி அழுது புலம்புறான்னு எனக்கு தெரியல. 20 crore நாங்கள் டாய்லெட்டு டிஷ்யூ பேப்பர் வாங்குற செலவு அவ்வளவுதான், அதுக்கு போய் அழுது புலம்புறான் அப்படின்னு வடிவேலு சீன் போட பக்கத்தில் உக்காந்துருக்கிற பிரபுதேவா ம் அப்படின்னு பாருல. அதே தான் எடப்பாடியார் இந்த பக்கம் இப்படி பேச, அந்த பக்கம் பிஜேபி வகைராக்கள் ம் பேசுங்க பேசுங்க நாங்களாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த நிகழ்ச்சிங்கிறதே இவ்வளவுதான். அதே நேரம் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது எடப்பாடியாருக்கு இப்படி ஒரு நாடகத்தை நடத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? எதுக்காக திடீர்னு இப்படி முறுக்குறாரு, வீரவசனமெல்லாம் பேசுறாரு, இத்தனை வருஷமா இல்லாத ஒரு ஆக்ரோஷமெல்லாம் எங்கிருந்து வருது? இன்ஃபேக்ட் ஆக்ரோஷப்பட வேண்டிய அவசியமெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதாவது அதிமுக தொண்டர்களை கொஞ்சமாச்சும் ரொம்ப கொஞ்சமாவது திருப்திப்படுத்தியே ஆக வேண்டிய ஒரு அவசியம் பழனிசாமிக்கு வந்திருக்குது. அதாவது அடிப்படையில் அந்த அதிமுக கட்சிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு கொடூரமான சர்வாதிகாரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி தான். அந்த கட்சியில் எப்பயுமே அந்த தலைவரை தவிர மற்ற யாருக்கும் எந்த மரியாதையும் இருந்தது கிடையாது. அவங்கவுங்க அமைச்சர்களாக எம்எல்ஏக்களாக இருந்துக்கலாம், அதுக்குண்டான வருமானத்தை பார்த்துக்கலாம், அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதை தாண்டி இவங்கெல்லாம் தலைவர்கள்ட்ட இதய தெய்வங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டது. இன்ஃபேக்ட் அதெல்லாம் பக்காவா டிசைன் பண்ணப்பட்டது. அவங்கெல்லாம் இவங்கள கொத்தடிமைகள் மாதிரியே தான் டீல் பண்ணுவாங்க. இதை அதிமுக தொண்டர்கள் அன்றிலிருந்து இன்று வரை பெரிய அளவுக்கு ரசிச்சே தான் வந்திருக்கிறாங்க. அதாவது இதய தெய்வத்துக்கிட்ட இவங்கெல்லாம் அப்படியே கும்பிட்டுக்கிட்டு குனிஞ்ச மேனிக்கே போவாங்க, அதே குனிஞ்ச மேனிக்கே திரும்பி வருவாங்க. திருப்பி பட்டக்ஸை கூட காட்ட முடியாத, கும்பிடு போட்டுக்கிட்டு போயிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டே திரும்பி வருவாங்க. இதை மறைச்செல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இதய தெய்வம் பப்ளிக்காவே அவங்கள இப்படி தான் நடத்தும். இதை பார்த்து எந்த அதிமுக தொண்டனும் என்னைக்கும் கோவப்பட்டதே கிடையாது. இன்ஃபேக்ட் அதை அவங்க அவ்வளவு ரசிச்சிருக்கிறாங்க. ஏப்பா ஏன் இப்படி மானங்கெட்டு போய் கும்பிட்ட மேனிக்கு போயிட்டு கும்பிட்ட மேனிக்கே வர்றீங்க, உங்களுக்குன்னு சுயமரியாதை எதுவும் இல்லையா? அந்த அம்மா என்ன கடவுளா, நீங்கெல்லாம் என்ன கொத்தடிமைகளா, ஏன் இப்படி கேவலப்பட்டு போய் நிற்கிறீங்க அப்படின்னு எந்த அதிமுக தொண்டனும் என்னைக்குமே கேட்டதில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை அவங்க ஆல்மோஸ்ட் அன்றிலிருந்து இன்று வரை கொடூரமாக ரசித்து கொண்டாடியாக தான் வந்திருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களை இப்படி டீல் பண்ற இதய தெய்வங்கள்லாம் இரும்பு மனிதர்கள், இவங்களையெல்லாம் இப்படித்தான் டீல் பண்ணணும், கொத்தடிமைகளாக தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அதிமுக தொண்டர்களின் மனநிலையை. அப்படி ஒரு ரசன மனப்பான்மை இருக்கிறவன் தான் அதிமுகவுக்கு தொண்டனாவே இருக்க முடியும். இப்போ எடப்பாடி பீரியட்ல அதெல்லாம் டோட்டலா மிஸ் ஆகுது. இரும்பு மனிதருங்கிற இமேஜ் எல்லாம் எடப்பாடி யாரால கொண்டு வர முடியல. ஸோ இப்போ பிஜேபியை லைட்டா எதிர்த்து பேசுற மாதிரி பேசி சில பல சீன்களை கிரியேட் பண்ணி கொஞ்சமா ரொம்ப கொஞ்சமாவது எனக்கும் கெத்தெல்லாம் இருக்குதுப்பா, இதய தெய்வத்தின் வாரிசு தானே நானும், அந்த கட்சிக்காரன் தானே, எங்கிட்டயும் அதெல்லாம் இருக்கும்ல, என்னையும் நம்புங்க அப்படின்னு அதிமுக தொண்டர்களை கொஞ்சமா கன்வின்ஸ் பண்ண எடப்பாடி முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான். அதுக்காக தான் இந்த வீராவேச பேச்செல்லாம். இதை அதிமுக தொண்டர்கள் நம்புறாங்களா இல்லையான்றது வேற விஷயம். நான் நம்பல, நீங்களும் நம்ப தேவையில்லை. ஏன்னா இதையெல்லாம் நம்புற அளவுக்கா நாம கூறுகட்ட கூமட்டைகளா இருக்கிறோம்? வாய்ப்பு இல்லை தானே. ரைட், இப்போ அடுத்த மேட்ருக்கு போவோம். அதாவது நொன்னன் சீமான் சம்பந்தமான ஒரு பெரிய உண்மை எனக்கு இன்னைக்கு தான் தெரிய வந்திருக்குது. நொன்ன ஆவிகளோட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு, அது இந்த பாவிக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்குதுன்னா பார்த்துங்களேன். சும்மா எதையாவது சொல்லக்கூடாது. நொன்ன ஆவிகளோட பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு ஆதாரம் வேண்டாமா, எதையாவது காட்டு அப்படிங்கிறீங்களா? காட்டுறேன். அதாவது 3 நாளைக்கு முன்னாடி சினிமா இயக்குனர் வேலு பிரபாகரன் இறந்து போயிருக்கிறாரு. அது சம்பந்தமா நொன்ன மீடியாக்காரங்க கிட்ட சில தகவல்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் ஆஸ்பத்திரியில கடைசி நாட்கள்ல இருந்தபோது சீமானை சந்திக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாராம். இவர் இந்தா வந்துடுறேன் அப்படின்னு வெளியூர்ல இருந்து வந்து சேர்றதுக்குள்ள அவர் திரும்பி வரவே முடியாத இடத்துக்கு போயிட்டாராம். நொன்னன் திரும்பி வர்றதுக்குள்ள திரும்பி வரவே முடியாத இடத்துக்கு அவர் போயிட்டதை நினைச்சு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு அண்ணன் ஒரு மாதிரி அழுது புலம்பி இருந்தாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, இதுக்கு முன்னாடி நொன்னனை அவர் பெருசா பாராட்டி பேசினதே கிடையாது. சில பல வீடியோக்கெல்லாம் நெட்ல உழவுது, அதுல அத்தனையிலையும் அண்ணனை அவர் வச்சு செஞ்சிருக்கிறாரு. அந்த திருட்டு நாயை பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வேலு பிரபாகரன் சீமானுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. ஸோ அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தவரை சாகிற நேரத்தில் மட்டும் நொன்னனை வர சொன்னாரு. அவர் மூஞ்சியில முழிச்சுட்டு தான் சாவாருங்கிற லெவலுக்கு நொன்னம் புழுகிட்டு திரியிறாருன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அவர் ஆவியா வந்து சொல்லியிருக்கணும். அதாவது இறந்ததுக்கு பின்னாடி அவர் ஆவியா மாறி அதன் மூலமா மனசு மாறி சீமானை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட ஆவியா வந்து பேசியிருக்கணும். அப்படிதானே நடந்திருக்க முடியும். ஏன்னா சீமான் பொய் பேச மாட்டாரு, சீமானும் தம்பிகளும் சத்தியம் பேசுவார்கள்ங்கிறதா இந்த உலகத்துல இருக்கிற ஒரு நியதி. ஸோ இவங்க யாரும் பொய் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நொன்னம் சொல்றது உண்மையா இருந்தா ஆவியின் மூலமா நொன்ன வேலு பிரபாகரன்ட்ட பேசியிருக்கணும், அவ்வளவுதான். அடிப்படையில செத்தவங்களை வச்சு வியாபாரம் பார்க்கறதுல நொன்னன் சீமானை அடிச்சுக்கிற ஒரு ஆளை நீங்க துபாயில கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு வியாபாரம் பார்ப்பாப்புல. அதாவது இந்த காதலா காதலா படத்துல கமலஹாசன் இப்படி ஒரு வியாபாரம் பார்ப்பாரு. அவர் ஓவியமெல்லாம் வரைவாரு, ஆனா அது பெருசா விலை போகாது, அதை வச்சு காசு சம்பாதிக்க முடியாது. அதனால கமல் என்ன பிளான் பண்ணுவார்னா, ஊர்ல அப்போதைக்கு எந்த பணக்காரன் சாகுறான்னு பார்த்து அவன் படத்தை வரைஞ்சிக்கிட்டு நேரடியாக அவன் பாடியை எடுக்கிறதுக்குள்ள இவர் அங்க போயிடுவாரு. அங்க அந்த பணக்காரனோட வாரிசுகளின் மண்டையை கழுவி, உங்க அப்பா கடைசியா என்கிட்ட இந்த படத்தை ஆர்டர் கொடுத்துட்டு போனாரு பாரு, இதை பார்க்கறதுக்குள்ளேயே அவரு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்ககிட்ட அதை விற்று அதன் மூலமா காசு பார்ப்பாரு. கிட்டத்தட்ட நொன்னங்கதையும் அதே தான். என்ன, நொன்னனுக்கு கையில பிரஷ்ஷை வச்சு வரைகிறதெல்லாம் வரவே வராது, அது ஆகிற வேலை கிடையாது. ஆனா நொன்ன வாயில நல்லாவே வரைவாப்புல. இறந்து போன பெரிய மனுஷங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் போய் நின்றுக்கிட்டு அவர் தான் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு, இதை கற்றுக் கொடுத்தாரு, பேனா கொடுத்தாரு, ஓணம் கொடுத்தாரு, அதை சொல்லி கொடுத்தாரு, இதை சொல்லி கொடுத்தாரு, என்ன அப்படி புகழ்ந்து பேசுவார் தெரியுமா அவரு அப்படின்னு நொன்ன ஓயாம ஒப்பாரி வைக்கிறார்ல. இது எல்லாமே வாயில வரைகிற கதை தான். நொன்னனோட இந்த வாயில வரைகிற திறமைக்கு கலைஞர் கருணாநிதியில் ஆரம்பிச்ச மனோபாலா, மணிவண்ணன், இந்த இப்போ வேலு பிரபாகரன் ஏகப்பட்ட உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால ஆம குஞ்சுகளா, நொன்ன காவிகளோட மட்டும் டீல் பேச மாட்டாரு, ஆவிகளோடையும் பேசுவாருங்கிற அந்த அரிய உண்மையை ஏகப்பட்ட பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்கடா. அப்பதான் நொன்னனுக்கு நீங்க எல்லாம் உண்மையான தம்பிகள். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.